காட்பாடி ஜடா முனீஸ்வரர் கோவிலில் கார்த்திகை மாத சிறப்பு வழிபாடு. காட்பாடி வெங்கடேசபுரம் அருகிலுள்ள ஒற்றை பனைமரம் ஜடா முனீஸ்வரர் கோவிலில் கார்த்திகை மாத சிறப்பு வழிபாடு வெகு விமர்சையாக நடந்தது. இந்த ஜடா முனீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரியாணி பொட்டலங்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. பலர் குடும்பத்துடன் வந்த ஜடா முனீஸ்வரர் ஆலய பூசாரி ஸ்ரீ பாபுஜி பக்தர்களுக்கு குறி சொன்னார். தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விபூதி, குங்குமம் மற்றும் மங்கள பொருட்கள், மஞ்சள் கயிறு ஆகியவை விநியோகம் செய்யப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் ஸ்ரீ சிவசக்தி அம்மையார் அருள்வாக்கு கூறி ஆனந்த நடனமாடி பக்தர்களை மகிழ்வித்தார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஜடா முனீஸ்வரரின் அருளை பெற்றனர். காட்பாடி செங்குட்டை பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீ சாரதி சமூக சேவகர் ரமேஷ் பக்தர்களை ஒருங்கிணைத்தனர்.
நினச்சி சாதிக்கலாம், சாதித்து வரலாம். ஆனால் இப்போ கொஞ்சம் தடங்கள் பட்டு சிக்கல் பட்டு நிற்குது. இந்த போகிறோமா போகிறோமா கண்டிச்சுட்டு பாருங்க, நடக்கும். நான் சொல்கிற பரிகாரம் பண்ணுங்க. அதை பண்ணாவே நமக்கு எல்லாம் கை கொடுத்து வருமா. நல்லா இருக்குதும்மா. என்ன கேட்குறதா நான் கேளுமா. பதிமூணு வருஷமாக பண்ணிக்கிறேங்க. ஒன்றும் இல்லைங்க.
விழாக்கள் இதில் என்ன இருக்குது வருஷத்தில்?
அதாவது வைகாசி மாதம், வைகாசி வருதுல்ல, அந்த வைகாசி மாதத்தில் அந்த அன்னதானம் போடுவோம்.
ம்.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பிரியாணி போடுவோம்.
ஓகே. ம் ம்.
அதை போட்டு வழிபாடு பண்ணுவோம்.
சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தான் கொஞ்சம் தடை பூஜை போடுவோம் முனீஸ்வரன்.
ஓ, வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
ஆ வாரம் வாரம் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு மூணு நாள் வருவோம் கோயிலுக்கு.
ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை தான் இவர் ஜடா முனீஸ்வரன்.
ம்.
இந்த அம்மா ஏழு பேர் அக்கா தங்கச்சிங்க.
ம்.
எங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு அவதாரமாக வந்து உக்காருவாங்க. கலர் மூஞ்சி மூஞ்சி மாறும்.
ம் ம். ம்.
அவ்வளோதாங்க இந்த இடத்துல, வேறு ஒன்றும் கிடையாது.
சரி, ஓகேங்க சார்.
இதுதான் கணக்கு.
இது போதும். உங்கள் பேர்?
என் பேர் பாபுஜி.
பாபுஜி.
ஆமாங்க.
ஓகே. அதான் பண்ண சொல்கிறாரு, பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேலே. அதான் அது பல ஆண்டுகளாக இருக்குன்றார்.
அது காலங்காலமாக இருக்குது ஐயா. அது எனக்கு வந்து இப்போ உக்கார வச்சுக்கிறாரு.
அதான் அதான். ஆனால் இவரு சொல்கிறது சொல்லிட்டாங்க.
பன்னெண்டு வருஷமாக பதிமூணு வருஷமாக வழிபாடு பண்ணுங்கிறேன்.
ம் ம்.
இதான் ஒன்று, சரிங்களா?
அது ஆண்டுதோறும் என்னென்ன விழாக்கள்ன்றது அவர் சொல்லிட்டாரு. வைகாசி மாதம் மட்டும்
அதாவது வைகாசி மாதம் வருதுல்ல, அஞ்சாவது மாதம் ஏப்ரல் மாதம் வருதுங்கல்ல, அப்போ தான் அன்னதானம் போடுவோம். வருஷத்துக்கு ஒரு நாள் அவர் அவருக்கு விழா ஆண்டு கொண்டாடுவோம்.
இல்லை. இவருக்கு ஏதாவது திருவிழான்றது ஏதாவது தனியாக இருக்கா?
அதே தான் வருஷம்தான்,
அதான் அப்போ தான் ஆ
அந்த வைகாசி.
வைகாசி மாதம் தான் அஞ்சாம் மாதம்தான்
ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம்.
ஓகே.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு பிரியாணி போடுவோம்.
இது ஏதாவது இவர் ஊர்வலம் கீர்வலம் ஏதாவது போகிறாரா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
நகர்வலம் அதெல்லாம் எதுவும் கிடையாது.
இங்கே பூஜை போடுவோம், கீழே தான் பிரியாணி போடுவோம்.
ஆ சரி.
ஏன்னா இங்கே ரயில்வே ட்ராக் அது குழந்தைங்க வரும் போவாங்க, ஏன்னா இருப்பாங்க, கீழே தான் சாப்பாடு போடுறது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
அதை போட்டோன்னா சாயங்காலம் பூஜை மட்டும் அமுச்சு விட்ருவோம்.
சரிங்க சார்.
அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும்
சரிங்க சார். ஓகேங்க சார்.
அருள் வாக்கு சொல்கிறாரு.
ஆ ஆ.
செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் பிஸியாக இருப்பார். மற்ற நாள் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும்.
சரிங்க. தினமும் இந்த கோயிலுக்கு பூஜை நடக்குதா காலையில்?
இல்லை. வராங்க, சில வராங்க, கற்பூரம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
இல்லை, இப்போ அந்த செவ்வாய், வெள்ளி, ச ஞாயிறு கிழ எத்தனை மணிக்கு திறக்கிறீங்க, எத்தனை மணிக்கு மூடுறது?
செவ்வாய் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு மூணு நாள் தான் வரும். காலை ஏழு மணிக்கு வரும், ரெண்டு மணிக்கு இருக்கும் மத்தியானம். அவ்வளோதான் அவ்வளோதான், வேறு இல்லை.
ஓகேங்க சார். அவ்வளோ. சரி. என்னென்ன ஊர்லேருந்து வராங்க இது பக்தர்கள்?
வராங்க, வந்துக்கிறாங்க, பெங்களூர் வந்துக்கிறாங்க, சென்னை
பல ஊர்கள்லேருந்து வராங்க.
பெங்களூரு,
வந்துக்கிறாங்க, அவங்க
ம்.
வெளியூர்ல இருந்தாலும் வராங்க.
குறையத்துக்கு வராங்க.
வெளி மாவட்டங்கள்லேருந்து வராங்க.
தீக்கிறாரு, இவர்கிட்ட ஒரு பவர் இருக்குது, நல்லா பண்ணுறாரு.
ஆ சரி.
குழந்தைங்களாம் குழந்தை பையன் கொடுக்குறாரு.
இந்த சாமியோட முழு பேர் சொல்லுங்கள்.
ஜடா முனீஸ்வரன், ஒத்தப்படம் முனியப்பன்,
ஒத்தப்படம் ஒத்தப்படம் முனீஸ்வரர்,
ஒத்தை பனைமரம் ஜடா முனீஸ்வரர்.
ஒத்த ஜடா முனீஸ்வரன், ஒத்தப்படம் ஜடா முனீஸ்வரன் அவர்.
ஓகே.
அங்காள பரமேஸ்வரி,
அங்காள பரமேஸ்வரி, நாகம்மா, எல்லம்மா, ஓம் சக்தி,
ம். ஆ ஆ சப்த கன்னிகளுங்களா?
சப்தகனி ஏழு பேர் இல்லை,
சப்தகனை ஏழு பேர் இருக்கிறாங்கல்ல,
ஆ, அதில்.
வாரம் வாரம் அப்படியே கலர் மாறுவாங்க அவங்களே.
அந்த ஏழு ஏழு பேரும் வந்து உட்காந்து வழிபாடு பண்ணுவாங்க.
சரி சரி.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே. சரிங்க சார், நன்றி.
அதான் வாங்க நல்லது. மாற்றி மாற்றி பேச மாட்டோமா, ஒரு ஸ்டடி கிடையாது, என்ன ஒரு இடத்துல கிடையாது. அவ்வளோதான். மாற்றி மாற்றி அந்த அம்மாவுக்கு எண்ணம் மாறினே இருக்கும், ஒரு ஸ்டடி கிடையாது. அந்த மாதிரி நோயில் அகப்படலாம் எதுனா உடம்புல சொல்ல புரியுதா? இந்த மாதிரி மாற்றி மாற்றி அந்த அம்மா வெளியே போனாங்கனாக்கா அந்த அம்மா பல கஷ்டங்கள் துன்பங்கள் அனுபவிப்பாங்க. இருக்கிற இடத்த விட்டு போனாவே அந்த அம்மா பல கஷ்டம் பல துன்பத்தில் அனுபவிப்பாங்க. சொல்ல புரியுதா? ஆனால் அந்த அம்மாவுக்கு என்ன ஒரு இடத்துல கிடையாது. மனசு மாற்றி மாற்றி பேச சொல்ல புரியுதா? அந்த கோபம் சரியாக போயிடும். அங்கெல்லாம் அபிஷேகம் பண்ண தண்ணி எடுத்து குளிக்க அந்த அம்மா மூணு நாள் தொடர்ந்து அண்ணன் கொடுக்க எடுத்துட்டு அந்த அபிஷேகம் தண்ணியை ஊற்றி மூணு உப்பு கல்ல மஞ்சள் தூள் ஒரு சொட்டு வேப்பிலை போட்டு அந்த அம்மா குளிக்கும் போது உடம்புல குளிக்க இருக்கக்கூடாது. குளிக்க வச்சு கடைசியாக ஒரு சொம்பு தண்ணி போட்டு குளிக்கிறதுல மூணு முறை தலை சுற்றி ஏற்றி இறக்கி இந்த தண்ணி எடுத்துன்னு போய் நாகம்மா புத்துக்குது பாரு, புத்து மேலே ஊற்றிடணும். தண்ணி மூணு நாள் அப்படியே பண்ணுங்க. பண்ணிட்டு அந்த அம்மா தெளிவாக வருவாங்க. சொல்ல புரியுதா? வேற வீட்டுக்கு நல்லா இருக்குதம்மா. அஸ்தமனம் ஒரு பத்து நிமிஷம் பண்ணி கொடுத்துட்றேன்.
கொஞ்சம் அப்படியே வந்துருங்க முன்னாடி லைட்டாக.
ஏன்னா வாங்கி போடுவாங்க, வாக்கு கிடையாது,
சொல்லுங்கள்.
நீங்களும் ஒரு ஐந்து ஐந்து ஆண்டுகளாக இருக்கீங்களா?
வாங்கி போடுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருங்க,
ஒரு அஞ்சு வருஷமா
சரி
உங்க ரெண்டு பேரும் பார்த்து அனுப்பிச்சிடுறேன் நான்.
வரேன், சேவை செய்கிறேன். இந்த அலங்காரம் பண்ணுறது, பெயிண்டிங் பண்ணுறது,
அம்மா ரெண்டு பேரும் பார்த்து நீங்கள் வாங்க பாருங்க, கொஞ்சம்
சரிங்க.
சாமிக்கு சேவை மட்டும் தான் பண்ணுறேன்.
இருங்க. ஐயா பா வாராது, இங்கே இருங்க, நைட்டு சாப்பிட்டு.
ஓகே. சரிங்க சார். ரைட்.